பள்ளிக்க பகுதியில் போட்டி நிறுத்தம் அனைவருக்கும் நன்றி வெங்கண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக பொதுக்குழு போட்டு நம்ம ஆரம்பிச்சோம் பகுதி வாரியாக சொல்லியிருக்காங்க தலைவரம் நடந்துருக்கு வெங்கன்னா இல்லஞ்ச சாங்கத்துக்கு எல்லாரும் நிர்வாகிக்கிறோம் பகுதி வாரியா அந்தந்த லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு இல்லாத சங்கம் மீட்டீங்கன்னா நான் நடத்தலாம்னு இருக்கிறோம் அந்தந்த பகுதி நிர்வாகத்தை மட்டும் தான் அந்த லிஸ்ட்டு கொண்டு கொடுத்துருவோம் ரெண்டாவது வந்து டிசம்பர்